அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இந்தியாவின் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று நேற்றைய தினத்தில் வாக்கெண்ணும் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடந்த இரண்டு தடவைகள் மக்களவைத் தேர்தலில் மிக பெரும் வெற்றியை பெற்றுக்கொண்ட பாஜக தலைமையிலான கூட்டணி இம்முறை ஆட்சி அமைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் இருநூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகளை பெற்றுக்கொண்டால் பெரும்பான்மை அடிப்படையில் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை காணப்பட்டாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றியிருந்தமையால் பாஜக தலைமையிலான ஆட்சி அமையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த போதிலும் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றியிருந்தாலும் கூட பாஜக தனித்து இருநூற்றி நாற்பது தொகுதிகளை கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் chandrababunaidu மற்றும் பீகாரின் உடைய ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் பீகார் முதல் மந்திரி தலைமையிலான அணிகள் ஒரு வேளையில் இந்தியா கூட்டணியின் பக்கம் சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் ஆட்சி அமைக்கிறதுக்கான சிக்கல், பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜகவுக்கு ஏற்படும் என்பது இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டம் தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது. மோடியினுடைய அரசு இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினுடைய தலைவர் பீகார் முதல் மந்திரி நிதிஷ்குமார் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் chandrababunaidu ஆகியோர் மிக முக்கியமான துறைகளை தமக்கு வழங்குமாறு பாஜக கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிடியை வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு நிபந்தனை, இந்த ஆட்சியில் தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டுமாக இருந்தால் மக்களவை சபாநாயகர் அந்தஸ்தை எமக்கு கொடுக்க வேண்டும் என தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் chandrababunaiduவும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதே போல பீகார் முதல் மந்திரி நிதிஷ்குமாரனுடைய ஜனதா தளம் கட்சியும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் இந்த கோரிக்கை விடுத்திருப்பதால் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் மறுபுறத்தில் இவர்களுடைய கூட்டணியில் போட்டியிட்டாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியையும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியையும் தங்களுடைய பக்கம் இழுப்பதற்கான முயற்சிகளை ராகுல் காந்தி தலைமையிலான இந்தியா கூட்டணியும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி கைவசம் வைத்திருந்தாலும் மறுமுனையிலும் இருநூற்றி முப்பத்தி இரண்டு தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றியிருக்கின்றார்கள். எனவே மிகவும் ஒரு சிறிய வித்தியாசமே இரண்டு அணிகளுக்கும் இடையில் காணப்படும் சூழ்நிலையில் தேசிய முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த கட்சிகளை பிரித்தெடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில்தான் தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அங்கு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் முக்கியமான தொகுதிகளில் யாருக்கு எந்த தொகுதிகளை ஒதுக்குவது என்பது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு குழப்பமான நிலைமை இருப்பதான செய்திகளும் அங்கே வெளியாக இருக்கின்றன. இருந்தபோதிலும் இந்தியாவின் உடைய அடுத்த பிரதம மந்திரியாக நரேந்திர மோடியை மீண்டும் பதவியேற்பார் என்று பாஜக வட்டாரங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எட்டாம் தேதி இந்த பதவியேற்பு வைபவம் இடம்பெறும் என்றும், குறிப்பாக தேசிய ஜனநாயக கட்சியினர் இன்று மாலை திரௌபதி முர்மு, அதாவது இந்தியாவினுடைய ஜனாதிபதியை சந்தித்து மோடியினுடைய ராஜினாமா கடிதத்தை வழங்க இருக்கின்றார்கள். ஏனெனில் அவர் புதிய பிரதமராக பதவியேற்க வேண்டுமாக இருந்தால் தற்போதைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அவர் ராஜினாமா செய்திருப்பதாகவும் அவரை இன்னும் புதிய பிரதமர் பதவியேற்கும் வரை காபந்து பிரதமராக பொறுப்பேற்குமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுத்திருப்பதுமான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. டெல்லியில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி பவனில் திரௌபதி முர்முவை சந்தித்து தனது அமைச்சரவையினதும் பதவி விலகலை அவர் சமர்ப்பித்திருக்கின்றார் எனவும், குறிப்பாக அடுத்த பதவியேற்பு வரையில் இந்த காபந்து அரசாங்கமாக பிரதமரையும் அமைச்சரவையும் பொறுப்பேற்றுக் கொள்ளுமாறு ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார் என்ற கருத்துக்கள் ஒருபுறம் வெளியாக இருக்கின்றன. பாஜக தலைமையில் அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக இந்தியாவினுடைய பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொள்வார்கள் என்று தெரிவிக்கும் அதே சூழ்நிலையில், மறுமுனையில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதாதளம் கட்சி, தெலுங்கு தேசம் கட்சி இன்னும் ஒரு உறுதியான முடிவை பிஜேபிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரிவிக்கவில்லை எனவும், அவர்கள் ஒரே தொகுதிகள், அதாவது உள்துறை அமைச்சு மற்றும் முக்கியமான அமைச்சுக்களை, இரண்டு கேபினட் அமைச்சுக்களையும் மற்றும் ஏனைய ஒரு அமைச்சையும் சபாநாயகர் பதவி உட்பட மிக முக்கியமான பதவிகளை கோரி வருவதால் அந்த பேச்சுவார்த்தையில் இழுபறி நிலை ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஒரு புறம் இவர்களுடைய பேரம் பேசும் நடவடிக்கைகள் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில், மறுமுறையில் நரேந்திர மோடி ஜனாதிபதியிடம் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இன்னொரு புறத்தில் இந்தியா கூட்டணி தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியும் தங்களுடைய பக்கத்தில் இழுப்பதற்கும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரதமர் பதவியை கூட சந்திரபாபு நாயுடுவுக்கு அல்லது நிதிஷ்குமாருக்கு வழங்குவதற்கு தயாராக இருந்த போதிலும் அவர்கள் தேசிய ஜனநாயக கட்சியிலேயே நீடிக்கப் போவதாக தெரிவித்து விட்டார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இருந்த போதிலும் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த உறுதிக்கணம் வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அவர்கள் தங்களுடைய ஆதரவை நூறு சதவீதம் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான பதவிகளை அவர்கள் கோரி வருகின்றார்கள். ஏனெனில் மிக முக்கியமான பதவிகளை தங்களுக்கு வழங்குமாறான கோரிக்கைகளும் விடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் அடுத்து இந்தியாவினுடைய அரசியலில் அடுத்து இந்தியாவினுடைய அரசு தலைவராக யார் பதவியேற்கப் போகின்றார்கள், புதிய இந்திய அரசாங்கத்தில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகின்றது என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக அமைந்திருக்கும் சூழ்நிலையில், ஒருபுறம் டெல்லியில் நரேந்திர மோடியின் இல்லத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியும் மறுபுறத்தில் ராகுல் காந்தி தலைமையில் இந்திய கூட்டணியும் மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சில நிமிடங்களில் அல்லது சில மணி நேரங்களில் யார் அடுத்த ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்ற விவரம் தெரிந்துவிடும் என்றாலும் பல சுயாதீன ஊடகங்களும் பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களிலும் அடுத்த பிரதமராக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்றுக் கொள்வார்கள் என தெரிவித்திருப்பதுடன் அவருக்கு பல நாடுகளிலிருந்து வாழ்த்துக்கள் வந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இருந்த போதிலும் அடுத்து இந்தியாவின் பிரதமராக யார் வரப்போகின்றார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக இன்னும் சற்று நேரம் பொறுத்திருக்க வேண்டி இருக்கின்றது என்பதுதான் தற்போதைய நிலைமையாக இருக்கின்றது. மீண்டும் தொடர்ச்சியாக நடைபெறும் நிகழ்வுகளோடு உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.